இப்போ நம்மளுக்கு ஆண்டவனாக பார்த்து மக்களே கண்ணு திறந்திருக்காங்க. நான் டிஸ்பிளேயில் ஐயாவுடைய ஃபோன் நம்பரும் அந்த ஆஃபீஸுடைய அட்ரஸும் இதில் போட்டா மாதிரி எடுத்து போடுறோம். நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பான முறையில் பார்த்துட்டு இது யார் யாருக்கும் உங்களால் பரப்ப முடியும். ஈகோ பார்க்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கெல்லாம் பார்க்காதீங்க. வேண்டியவங்க வேண்டாதவங்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. எல்லா பேருக்கும் பரப்பி விடுங்க. சொத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சொத்துக்கள், அவங்க ஏதாவது பேங்க் பேலன்ஸில் ஏதாவது வச்சுருந்தாங்க, விலை உயர்ந்த காரு, வீடு, இந்த மாதிரி இடங்கள் வாங்கி இப்போ தோட்டம், துறவு, அசையும் அசையா சொத்துக்கள் எது இருந்தாலும் அவங்கக்கிட்ட முறையிடுங்க. அவங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அந்த மற்ற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்ம பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் அனுபவிக்கிறான், நம்ம இங்கே பிச்சை எடுக்கிறோங்க ஐயா. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். காணொலியில் எல்லாம் பேசியிருந்தேங்க ஐயா. 53 செல்லர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். 7 ஸ்டேட்டு பிரச்சனைங்க ஐயா அது. மக்களே இதில் புரிந்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு வியாபாரம் நடக்கலை. இவ்வளோ ஃபண்டு யாருக்கும் எந்த நேரத்துலையும் எப்பொழுதும் வராது, வரவே வராது. இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றி ரத்தத்தை உறிஞ்சிருக்கிற மோசடி பேர்வழிகள் இந்த 53 பேரும். இவங்க வந்து பல ஏஜெண்டுகளை உருவாக்கியிருக்காங்க, பல செல்லர்களை உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு சிண்டிகேட்டுங்கிற மாதிரி ஒரு கூட்டமைப்பு. இந்த 53 பேர் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு பண்ணி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஆனால் வெளியே பார்த்தா யாரும் யாரும் பேசிக்கிற மாட்டாங்க. இவர் அவர் ஃப்ராடு, அந்த அணியில் போகாதீங்க, நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்குறோம், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை, அதாவது மூளை செலவை பண்ணி நம்மகிட்ட இருக்கிற பணத்தை அபகரிக்கிறாங்க. யாரும் எந்த வியாபாரமும் முடிக்கலைங்க ஐயா. யாருக்கும் எந்த வங்கி கணக்குக்கும் பணம் வரவில்லை. ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க எனக்கு 5 லட்சம் கோடி வந்திருக்கு, 2 லட்சம் கோடி வந்திருக்கு. யாருக்கும் வரலைங்க. இந்த இரிடியம் பிஸ்னஸ்ஸு, ரைஸ் புல்லிங்கு, மண்ணுளி பாம்பு, மெட்டலு, ட்ரேடிங்கு, மாணிக்க கல், விலை உயர்ந்த கல்கள், ட்ரேடிங் எல்லாம் சேர்த்து இவங்க வந்து அறக்கட்டளைங்கிற பேரில் ஃபண்டு ஃபாரின்லேருந்து வருதுன்னு சொல்லி நிறைய மக்கள்கிட்ட ஏமாற்றிருக்காங்க. பணம் பறித்திருக்கிறார்கள். நம்மளுடைய ரத்தத்தை உறிஞ்சிருக்காங்க. நம்மளுடைய தேவையை புரிந்து கொண்டு மக்களை மூளை சலவை செய்து, அதாவது பண பேராசையை தூண்டி விட்டு அவங்க நம்மகிட்டிருந்து பணத்தை ஏமாற்றிருக்காங்க. நம்மளும் எவ்வளவோ கவலைப்பட்டு பல இடங்களில் அவமானப்பட்டிருக்கோம். சொந்த பந்தத்தில் அவமானப்பட்டிருக்கோம், சமுதாயத்தில் அவமானப்பட்டிருக்கோம். இதில் இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வெளியும், அதாவது தான் பணத்தையும் போட்டுட்டு பத்தாமல் வெளியே சொந்தக்காரங்க, ரிலேட்டிவ், அதாவது ரிலேட்டிவ்ட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அந்த ஏரியாவில் பழக்கப்பட்டவங்க வட்டிக்கு எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ அவங்க தன் குடும்பத்தை விட்டு தலைமறைவாகி சில பேர் இருக்காங்க. சில பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, மன உளைச்சல்ல ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஊரில் கணக்கெடுத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஏகப்பட்ட பேர் இறந்துருக்காங்க. பணம் கொடுத்து தலைமறைவாக இருக்காங்க. கல்யாணம் பண்ண முடியல, காலேஜ் படிக்க வைக்க முடியல, ஸ்கூல் படிக்க வைக்க முடியல, மருத்துவ செலவு கிடையாது. நம்ம சொத்து வாங்கின சொத்து அடமானம் வச்சுருக்கோம். சில பேர் ஆசைப்பட்டு விலைக்கே விற்று அந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. எல்லா பேரும் தாங்க ஐயா, நானும் தான் ஏமாந்துருக்கேன். நம்ம ஒரு புகாரை கொடுக்கறதுக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிற காவல் நிலையத்தில் போய் தொடர்ந்து போக முடியல. அவங்க நம்மளை திட்டுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, புகாரே வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே வாங்கினாலும் சிஎஸ்ஆர் தர மாட்டாங்க. விசாரணைங்கிற பேரில் நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. சில பேர் அதுக்காகவே பெண்கள் போக மாட்டேங்கிறாங்க விசாரணைக்கு. அப்படி எல்லாம் போட்டாலும் எஃப்ஐஆர் போட்டாலும் அவனை இது பண்ண மாட்டேங்கிறாங்க, சார்ஜ் ஷீட் போட மாட்டேங்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு கொண்டு போக மாட்டேங்கிறாங்க, அவன் வரமாட்டேங்கிறான், சம்மன் அனுப்பினாலும் கண்டுக்கிற மாட்டேங்கிறான். சில புல்லுருவிகள்னால அவன் வரவே மாட்டேங்கிறான். இப்போ நம்மளுக்கு ஆண்டவனாக பார்த்து மக்களே கண்ணு திறந்திருக்காங்க. இந்த ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விடாதீங்க. இது ஒரு பெரிய நம்மளுக்கு வாழ்க்கையில் நம்ம செஞ்ச தவறுக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடைக்குது. அந்த பிரசாதத்தை சாப்பிடுவோம். நம்ம இழந்த பணத்தை மீட்டெடுக்கணும் ஐயா. நம்ம இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கணும். நம்ம இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கணும். எனக்கு அது ஒன்று போதுங்க ஐயா. இனி நம்ம எத்தனை வருஷம் வாழ போகிறோங்கிறது தெரியல. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சேர்த்து வச்ச பணத்தை கொடுத்துட்டு போகலாம். நிறைய பேர் பிள்ளையை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. தூங்கின பிறகுதான் வீட்டுக்குள்ளேயே வர்றாங்க. அதெல்லாம் பெரும் கொடுமையா. அவ்வளோ கேவலப்பட்டுக்கிட்டு அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. நம்ம ஏங்கய்யா நம்ம உழைச்ச பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம ஏன் அப்படி ஓடணும்? இப்போ கடவுளாக பார்த்து சேலம் சிபிசிஐடியில் டிஎஸ்பி ஐயா வினோத் ஐயா மூலமாக நம்ம நிறையா சாதிக்கலாம் ஐயா. எல்லாம் வாருங்கள் மக்களே, ஒன்று திரண்டு வாருங்கள். அங்கே புகார் அளிங்க. அவங்க உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் தனித்தனியாக புகார் வாங்குறதுக்கு விருப்பப்படுறாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க அது எந்த டீமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த செல்லர், கோ செல்லர், ஏஜென்ட், நீங்கள் எவ்வளோ பணம் கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த ஒரு முகத்தை தள்ளி வச்சுட்டு நம்ம உண்மையான முகத்தை கொண்டு வந்து காமிங்க ஐயா, சொல்லுங்கள். அவங்க கண்டிப்பாக ஒரு முறையை பண்ணி கண்டிப்பாக நம்ம பணத்தை மீட்டெடுத்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. இப்போ எல்லாம் சட்டங்கள் நிறைய மாறி இருக்குங்க. வாங்க, அந்தந்த மாவட்ட கலெக்டரே அதை செய்யலாம், ஆட்சியரே பண்ணலாங்க கோர்ட்டு மூலமாக. அவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்கள் தெரிஞ்சால் விவரத்தை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஒவ்வொரு செல்லரு ஏஜென்ட்டுகள்லாம் இப்போ சொத்து வாங்கி போட்டிருக்காங்க நிறைய. அதாவது அசையும் சொத்து, அசையாத சொத்து, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அவங்ககிட்ட ஐயாட்ட போய் சொல்லுங்கள், எல்லாத்தையும் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அவ்வளவும் சொல்லுங்கள் அவர்கிட்ட. அவங்க ஒரு தனிப்படை அமைச்சு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய ஃபோன் நம்பரு, விலாசம் நாங்கள் தர்றோம். அவர் பேர் டிஎஸ்பி வினோத் ஐயா. போங்க, எல்லாம் போய் பண்ணுங்க. ஒவ்வொருத்தராக போய் புகார் கொடுங்க. அவங்க என்னங்க, நம்ம பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவன் அனுபவிக்கிறான், நம்ம இங்கே பிச்சை எடுக்கிறோங்க ஐயா. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துல நாங்கள் படுற அவமானம்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம எந்திரிச்சு மீளணும், நம்ம பழைய மாதிரி வரணுங்க மக்களே. நீங்கள் எல்லாம் வாங்க. ஒரு பக்கம் மற்றது ஈகோலாம் ஒதுக்கி வச்சுருங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு பார்க்காதீங்க. எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்களா 53 திருடர்களும் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருக்காங்க. ஒரே பொய் எல்லா பேரும் சொல்கிறாங்க. ஃபாரின்லேருந்து ஃபண்டு வருது, அறக்கட்டளைக்கு பணம் வருது, மெட்டல் வியாபாரம் பண்ணுறேன், ட்ரேடிங் பண்ணுறேன், இரிடியம் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆர்பி பண்ணுறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி ஒரே பொய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லா பேரும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க பாருங்கள். அந்த பொய்யை நம்ம உண்மையாக்கணும். அவங்கள எல்லா பற்றியும் உட்கார வைக்கணும் உள்ள. அவங்ககிட்ட இருக்கிற சொத்து பூரா பறிமுதல் பண்ணணும். அவங்க எந்த நாட்டில் படிச்சிருந்தாலும் அதை பூரா அவங்ககிட்ட இருந்து பறிக்கணும். அவங்க நினைக்கிறாங்க எதுவுமே மக்கள்னால், ஆனால் மக்கள் சக்திக்கு மேலே எந்த சக்தியும் கிடையாதுங்க ஐயா. மக்களை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடினால் இதில் எல்லா பேரும் வெற்றி. இது நான் வெற்றி இல்லை, நீ வெற்றி கிடையாதுன்னு சொல்லலை. எல்லா பேரும் சேர்ந்து வெற்றி எடுப்போம். இது நம்ம ஒரு சாதிச்சோம்னா நம்ம காலத்தில் இது ஒரு 2025 நம்ம சாதித்தோம்னு ஒரு பேர் வருங்க ஐயா. எல்லா பேரும் நான் இனிமேலும் எவனும் இந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது மக்கள்கிட்ட. அதுக்காக தான் நாங்கள் இவ்வளவு நாள் போராடுறோம். வாருங்கள். அவர் இப்போவும் இன்னொரு தடவையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சேலத்தில் சூரமங்கலத்தில் அந்த ஏரியாவில் இருக்குது. லொக்கேஷன் போட்டு கூட உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த ஏரியாவில் சுருக்கமாக சொன்னால் அந்த பைபாஸில் வந்து சோனா காலேஜுன்னு இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் சிபிசிஐடி ஆஃபீஸ் இருக்குது. ஐயா அங்கே தான் உட்காந்துருக்காரு. எல்லாம் போங்க, தனித்தனியாக போய் முறையிடுங்க, புகார் கொடுங்க. அவங்க வாங்குறாங்க, வாங்கி உங்களை முழுசாக விசாரிக்கிறாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அது ஃபோன் காலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜிபே, ஃபோன்பே, ஆர்டிஜிஎஸ்ஸு, பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டில் மூலமாக கொடுத்துருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது பேசியிருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது ரெக்கார்டு தஸ்தாவேஜ் கொடுத்துருந்தாலும் சரி, அது பூரா ஃபேக்கு தான். அது பூரா இருந்தாலும் சரி, நீங்கள் போங்க, கொண்டு போய் கொடுத்து அவங்க விசாரணைக்கு ஒத்துழைங்க ஐயா. ஒரு தெய்வம் வருது, அதை நம்ம தான் பண்ணிக்கணும். அந்த தெய்வத்தை உதாசீனப்படுத்தினீங்கன்னா அது நடக்காதுங்க ஐயா. ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுறேங்கிறாங்க, அந்த உதவியை நீங்கள் ஏளனமாக பேசாதீங்க, மதிக்காமல் இருக்காதீங்க. அந்த உதவியை என்னதேன்னு நீங்கள் போய் பாருங்கள். அதை தானே ஒரே வார்த்தை சொல்கிறேன். அந்த தெய்வம் வந்து நம்மளை கூப்பிடுது, நம்ம வீட்டுக்கு வந்து கூப்பிடுது. நம்ம போய் காற்று கிடந்த காலமெல்லாம் போயிடுச்சுங்க ஐயா. சட்டங்கள் நிறைய மாறிடுச்சு, இப்போ நிறைய மாறிடுச்சுங்க ஐயா. நீங்கள் போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா இவங்க மேலே எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் எடுக்க மாட்டாங்க. எந்த அதிகாரமும் அந்த ஃபார்வர்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு உட்காந்துக்குருவாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது நல்ல வழிங்க ஐயா, எல்லாம் போங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் கொடுங்க, அவங்கள தப்பிக்க விட்டுறாதீங்க. சொத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சொத்துக்கள், அவங்க ஏதாவது பேங்க் பேலன்ஸில் ஏதாவது வச்சுருந்தாங்க, விலை உயர்ந்த காரு, வீடு, இந்த மாதிரி இடங்கள் வாங்கி போய் தோட்டம், துறவு, அசையும் அசையா சொத்துக்கள் எது இருந்தாலும் அவங்கக்கிட்ட முறையிடுங்க. அவங்ககிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். அவங்க பார்த்துக்குருவாங்க. அந்த மற்ற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்குருவாங்க. அவங்க நகல் போட்டு எடுக்கிறது எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. நீங்கள் இதை மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்லுங்கள். தயவு செய்து எல்லாம் போய் ஐயாட்ட போய் முறையிடுங்க, புகாரை கொடுங்க. கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குதுங்க ஐயா. இந்த 2025 நம்மளுக்கு ஒரு நல்ல காலம். நிறையா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் எனக்கு தெரியும். ராசி பலன்லேருந்து எல்லாம் காலையில் எழுந்திரிச்சு உட்காந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். எல்லா பேருக்கும் சனி இதோட தீர்ந்துச்சுன்னு சொல்லி போய் முறையிடுங்க, போங்க. நான் உங்களுக்கு விலாசத்தையும் அதில் இருக்கிற ஃபோன் நம்பரையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் அனுப்பி வைக்கிறேன், போங்க. அதில் ஒரு டிஸ்பிளேயில் அந்த விலாசத்தையும் ஃபோன் நம்பரையும் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் அதை வச்சு போங்க ஐயா, போய் முறையிடுங்க.
கண்டிப்பான முறையில் முறையிடுங்க. நம்மளுக்கு ஒரு கண்டிப்பான நம்ம உழைச்ச காசு, ரத்த காசு, நம்மளுடைய ரத்தம் உறிஞ்சிருக்காங்க, அதை நம்ம திரும்பி வாங்கணும். அவங்களுக்கு அதே மாதிரி சவுக்கடி கொடுக்கணும், அவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்க. கொடுக்காம நான் வாங்கக்கூடாது, நம்ம கொடுக்கணும். எல்லாம் சேர்ந்து கொடுப்போம். அதுக்கு தான் காவல்துறை மூலமாக, சிபிசிஐடி மூலமாக நமக்கு நடவடிக்கை எடுப்போங்க. போங்க, தயவு செய்து போங்க. நான் டிஸ்பிளேயில் ஐயாவுடைய ஃபோன் நம்பரும் அந்த ஆஃபீஸுடைய அட்ரஸும் இதில் போட்டா மாதிரி எடுத்து போடுறோம். நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பான முறையில் பார்த்துட்டு இது யார் யாருக்கும் உங்களால் பரப்ப முடியும். ஈகோ பார்க்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கெல்லாம் பார்க்காதீங்க. வேண்டியவங்க வேண்டாதவங்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. எல்லா பேருக்கும் பரப்பி விடுங்க, எல்லா பேருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி போடுங்க. நிறைய போட்டோம். ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் இதில் ஏமாந்துருக்காங்க. நான் போய் ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்க முடியாதுங்க, எங்களால் முடியல. என்னோட உடல் நிலையும் சரியில்லைங்க ஐயா. இதன் மூலமாக நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இதை நீங்கள் நல்லபடியாக செய்யுங்க ஐயா. எல்லா பேருக்கும் பரப்பி விடுங்க. இந்த வீடியோவை எல்லா பேருக்கும் பரப்பி எல்லா பேரையும் போக வைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள போயிட்டு வாங்க, ஒரு தடவை போயிட்டு வாங்களேன். இப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி, போய் பார்த்துட்டு வாங்களேன். சரிங்க ஐயா, இது நாங்கள் எதிர்பார்க்குறோம். நீங்கள் எல்லாம் வருவீங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். எல்லாம் வெற்றி நம்மளுக்கு தான். வாங்க, ஆண்டவன் கட்டளையை விட்டுருக்காரு, ஆண்டவனாக எங்களை கூப்பிடுறாரு. வாங்க போகலாம், போய் பார்த்து ஒரு முடிவு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.